அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ராமராஜன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதி தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ராமராஜன் என்ற பேருக்கான ஐம்பது வகை நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிரந்தரம் இல்லாத ஒரு பிரச்சனையை சந்திப்பீங்க. நாலாவது பாயிண்ட், அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தேவதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அஞ்சாவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் இழந்திருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பாங்க. பத்தாவது பாயிண்ட், உங்களுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வரட்டு பிடிவாத குணம் உண்டு. பதினோராவது பாயிண்ட், பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. ப பதினோராவது பாயிண்ட், எதுலையுமே பொறுமை நிதானம் இருக்காது. பன்னெண்டாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், மேக்கப் பிரியராக இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், ஆடை அலங்கார பிரியராக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. பதினாறாவது பாயிண்ட், ரத்த பந்தவருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. பதினேழாவது பாயிண்ட், வாலிப வயசில் காதல் ஃபெயிலியராக இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், நீங்கள் லவ் மேரேஜே முடித்தாலும் பின்னாடி மேரேஜுக்கு அப்புறம் மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இல்லாத சூழ்நிலைகள், பிரிக்க கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபதாவது பாயிண்ட், அப்பாவுக்கும் மன வாழ்க்கையில பாதிப்புகள் உண்டு. அம்மாவை பிரிஞ்சு அல்லது மரியாதை இல்லாமல் வாழ்வார். இருபத்தி ஓராவது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், எதை யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட், அம்மா வழியில அற்ப ஆயுள்ல இறந்து போனவங்க உண்டு. அவங்கள நினைச்சு நீங்க அம்மாவாசை தரும் தயிர் சாத தானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தி அஞ்சாவது பாயிண்ட், மூத்த பிள்ளை பகையாகும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், சொந்த ஊர்லேயோ அது பழகுல ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டெடி மைண்டுங்கிறது இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அலைச்சலான வேலை அலைச்சலான தொழில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். முப்பதாவது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், மனைவியுடன் எப்போதும் சண்டை சச்சரவுகள் உண்டு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்களுக்கு எதுக்குறவங்களுக்கு கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், மனைவிக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், நீங்கள் சுகவாசியாக இருப்பீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், எப்பவும் உங்கள் சுகத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், பால் பால் ஐட்டம்ஸ் மில்க் ஸ்வீட்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க.
முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் மனைவி வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் உங்களுக்கு நியாயமான வர வேண்டிய லாபம், ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் ஒன்று திருமணம் தாமதமாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும். இரண்டுமே சீக்கிரம் கிடைச்சதுன்னா ரெண்டுமே திருப்தி இருக்காது. நாற்பதாவது பாயிண்ட் சகோதர பகைகள் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் புத்திசாலியாக இருப்பீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் புத்தியாக லாபம் அடைவீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கூட்டு தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் அப்படி கூட்டு தொழில் செஞ்சால் கூட்டாளியால் பகை, வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சந்திப்பீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் உங்களுக்கு அண்ணனும் அக்காவும் இருந்தாங்கன்னா அங்கே கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் வேலையில டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் தூக்கம் சரியாய் வராது. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் வித்தியாசமான கனவுகள் உங்களுக்கு நைட்டில் வருங்க, ஏதோ துரத்துற மாதிரிலாம் கனவுகள் வரும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நரசிம்மர் தாங்க. இத்துடன் Ramarajan என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.